نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. இறுதி நூற்றாண்டின் இறுதி சமுதாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொடர் பார்த்துட்ருக்குறோம்ல, அதில் வந்து மறுமை நாள் அடையாளம் சம்பந்தமாக அது தொடர்ச்சியாக ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம். அதில் அந்த மறுமை நாளுடைய அடையாளங்கள், அது பெரிய அடையாளங்கள், அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி சில அடிப்படையான விஷயங்கள் தானே பார்த்துட்ருக்கோம். சில வரலாறுகள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த வரலாறுகள் தெரிஞ்சிருந்தால் தான் அந்த அடையாளங்களோட அந்த அடையாளங்கள் வரலாற்று தொடர்புடையது. அது தனித்தனி அடையாளங்களாகவே நம்ம பார்த்ததுனால அந்த அடையாளங்கள் வந்து நம்ம அது சரியாக நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாமலே இருந்தது. அது வரலாற்றோடு பொருத்தி பார்க்கும்போது இதுதான் அந்த அடையாளம் அப்படிங்கிறது, அது அடையாளத்தை என்ன சொல்கிறது, ஐடென்டிஃபை பண்ணுறது, அதை சரியாக கண்டுபிடிக்கிறது. அப்போ இது ஒரு ப்ராசஸாக நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்ரான் ஹுசேனுடைய அவருடைய நிறைய சேவைகள் இருக்குது. அதில் ஒன்று ரொம்ப முக்கியமானது பார்த்திங்க அப்படின்னா அந்த மெத்தடாலஜி ஆஃப் குரான் அப்படின்னு, குரானை வந்து அணுகக்கூடிய முறை, அது வந்து ரொம்ப ஒரு முக்கியமானது. அது ஒரு அவருடைய சேவையில் முக்கியமான ஒரு சேவை. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா இந்த கரன்சி ரிலேட்டடான அவருடைய ஆய்வு இருக்குல்ல, இந்த ரூபாய் நோட்டு வந்து இன்றைக்கி பொருளாதாரம் தொடர்பான அந்த ஆய்வுகள் வந்து அது ஒரு தனி சாப்டர் அவருது. அதே மாதிரி இஸ்லாமிக் எஸ்கட்டாலஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் அவர் சொல்கிறாரு. ஸோ அதுவும் வந்து ஒரு தனி, அதுதான் மறுமை நாள் உள்ள எல்லாமே அதில் வரும். ஸோ அதனுடைய ஒரு சின்ன ஒரு அதிலிருந்து ஒரு பாடம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த இஸ்லாமிக் எஸ்கட்டாலஜி இருக்கு இல்லையா, அது தொடர்பான ஒரு பாடம் தான் நம்ம பார்க்க போகிறோம். எஸ்கட்டாலஜி அப்படிங்கிறது என்னென்னா, இந்த கால சூழ்நிலையை பொறுத்துறது. இந்த எப்படி வந்து சம்மந்தம் இல்லாமல் பொறுத்துறாங்கன்னு அவர் மேலே ஒரு புகார் சொல்கிறாங்களே, அது சம்மந்தம் இல்லாமல் இல்லை, அதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஆய்வு இருக்குது. மேலோட்டமாக ஒரு விஷயம் சொல்லும்போது அது எப்படி இருக்கும், அபத்தமாக தெரியும். அப்போ சொல்கிற விஷயம் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாக அதை ஆய்வு பண்ணி நீங்களும் பார்த்தா தான் அவர் சொல்கிறது புரிஞ்சிக்க முடியும். ஸோ அது மாதிரி ஒரு வேலை வந்து அவர் நிறைய செஞ்சுருக்கார். ஸோ அதில் ஒரு சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா அவ்வலு ஜமான் ஆகிரு ஜமான் அப்படின்னு. இதை பற்றி வந்து இதுக்கு முன்னாடி பயான்களே நான் லைட்டாக பேசியிருப்பேன், ப்ரீஃபாக நான் சொல்லலை. இப்போ அது சம்பந்தமாக இன்றைக்கி வந்து கொஞ்சம் விரிவாக சில உதாரணங்களோட அது வந்து பார்க்க போகிறோம். இந்த அவ்வலு ஜமான், அதாவது முன் சென்ற காலத்தை பின் சென்ற காலத்தோட ஒப்பிடும் ஒரு முறை.
முன்னாடி இருக்கிற காலத்தை பின்னாடி இருக்கிற காலத்தை. ஏன்னா குரானில் இருக்கிற எல்லா வசனமுமே கடந்து போனது தானே, முடிஞ்ச விஷயம் தானேங்க, எதுவுமே புதுசு இல்லைல்ல. பத்ரு பற்றி ஒரு வசனம் இறங்கியிருக்கும், அது பத்ருக்கானது, உங்களுக்கானது அல்ல. அப்படிதான் நம்ம விளங்கிட்டு இருந்தோம். அது பத்ருக்கானது, அது உஹதுல இறங்கிச்சு, இதை போய் நீ இங்கே ஃபிட் பண்ணுறம்மா. நம்ம ஒரு குரான்லேருந்து ஒரு விஷயம் காமிச்சா என்ன சொல்லுவாங்க, ஏன் அவன் ஒரு லூசுங்க, பத்ரு போரில் இறங்கின வசனம் கொண்டு போய் இப்போ ஃபிட் பண்ணிட்டு இருக்கிற முட்டாள் அப்படிமா. குரானில் இருக்கிற 6000 சில்லற வசமும் எப்படிப்பட்டது, எல்லாமே அந்த காலத்தில் இறங்குனது, அந்த காலத்துடைய தான் பொருந்தக்கூடியது. அப்போ ஒரு மீனிங் அந்த காலத்துது இருக்கும், அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணல. நல்லா புரிஞ்சுங்க. நம்ம மேலே என்ன வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, குற்றச்சாட்டுனா மற்ற குற்றச்சாட்டுகளை நம்ம பதில் சொல்ல வேண்டியது, இது விளக்க வேண்டிய கல்வி ரீதியிலான சில சந்தேகங்கள் இது எல்லாருக்குமே வரும். அப்போ இது சலஃபுகள் வந்து யாருமே இதை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஹுதைபியால இறங்கின வசனம் ஹுதைபியாவுக்கு பொருந்தாது இங்கே அப்படின்னு சொல்லி யாருமே சொல்ல மாட்டாங்க. புரியுதுங்களா? அப்போ என்ன விஷயம்னா அந்த மீனிங் அது அப்படியே தான் இருக்கும், அதை நம்ம டிஸ்டர்பே பண்ண மாட்டோம், அது தப்புன்னு சொல்ல மாட்டோம், அந்த மீனிங் தவறானது. நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து 2019 வந்து உட்காந்துக்கிட்டு சொல்கிற இந்த மீனிங் தான் கரெக்டு, இந்த ஆர்கியூமெண்ட் வச்சா இது உண்மையிலே அபத்தமானது, முட்டாள்தனமானது, ஜாஹிலியத்தானது, வழிகெட்டது, அதில் மாற்று கருத்தே இல்லை. புரியுதா நான் சொல்றது? அது ஒரு வாட்டி அங்கே இருக்கும், அதை இன்னைக்கு எப்படி மேட்ச் பண்றதுங்கிறது தான் வேலை. அதுதான் வந்து வேலை. அது வந்து நாம என்ன பண்றோம்னா அது இன்னைக்கும் மேட்ச் பண்ணணும் அப்படிங்கிறத நாம சொல்ல வர விஷயம். அதுதான் அவரும் சொல்றாரு. யார் வந்து நாம சொல்ற விஷயங்களை தவறுன்னு சொல்றாங்களோ அவங்களும் இதைத்தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்றைய காலகட்டத்தோட பொருத்துறாங்களா இல்லையா? ஒரு வழிகேடு புதுசா முளைக்குது, அந்த வழிகேட்டை அடையாளப்படுத்தும் போது பழைய வசனங்களோட பொருத்துறாங்களா இல்லையா? இந்த வேலையை அவங்களே செய்யறாங்க. எந்த வேலை அவங்களே செய்யறாங்களோ அந்த வேலை தான் செய்யக்கூடாத வேலைன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. கொஞ்சம் அது நின்று ரியலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, இல்லையே இந்த வேலையை நாமளே செய்கிறோமே, இது எப்படி அப்படின்னு சொல்லி வரும். ஸோ அந்த ஒரு காரணங்களை அவர் வந்து சொல்லி புரிய வைக்கிறாரு. இதுதான் அவ்வலு ஜமான் ஆஹிரு ஜமான் அப்படிங்கிறது இன்னைக்கு உடைய டாபிக். ஆரம்ப காலகட்டம், வரலாற்றுடைய தொடக்கம் எப்படி இருந்தது, வரலாற்றுடைய முடிவு, நாம வரலாற்றுடைய முடிவில் இருக்கிறோம்னு சொல்றோம். இப்போ இது எப்படி இருந்தது, இது ஏன் பொருத்தணும் அப்படிங்க. உங்களுக்கு வரலாற்றுடைய முடிவு எப்படி இருக்கணும்னு முதல்ல உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா, வரலாறு எப்படி தொடங்குச்சுன்னு முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு கேம் நீங்க வரீங்க, கடைசி ஓவர் பார்த்தீங்கன்னா அது என்ன ஏதாவது புரியுமா? அவன் எவ்வளோ ஸ்கோர் அடிச்சிருக்கான், இவன் என்ன டார்கெட் வச்சிருக்கான், எத்தனை விக்கெட்டு போயிருக்கு, இன்னும் எவ்வளோ அடிக்கணும். இப்போ கடைசி பேட்ஸ்மேன் ஒருத்தன் இறங்குறான், இதுக்கு முன்னாடியிலேருந்து அந்த மேட்ச் நடந்துட்டு இருக்கு. இது 1400 வருஷமா நடந்துட்டு இருக்கிற மேட்ச்.
நாம் வந்து டேலண்டரு, நம்ம ஆளுங்க வந்து ஒவ்வொருத்தரும் செஞ்சுரி அடிச்சுட்டு போயிருக்கிறாங்க. இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குங்கிறது நமக்கு தெரியணும்ல. இப்போ நபிசுல்லாசலம் மிகப்பெரிய செஞ்சுரி அடிச்சிருக்காங்க, மிக சிறந்த பேட்ஸ்மேன்கள் அவங்க விளையாடி கொடுத்துட்டு போயிருக்காங்க. மேட்ச் ஒன்று நடந்துட்டு இருக்குது, நாம தான் வின் பண்ண போறோங்கிறது அல்லாஹ் சொல்லிட்டான். அப்போ வரலாற்றுடைய தொடக்கம் வந்து உங்களுக்கு புரிஞ்சாதான் வரலாற்றுடைய முடிவை பற்றிய உங்களுக்கு அறிவு இருக்குங்கிறது அவர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட். அதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கு. அது எப்படி தொடக்கத்துக்கும் முடிவுக்கும் கனெக்ஷன் இருந்தே ஆகணுமா? ஒரு கேள்வி வரும்ல, அதெல்லாம் இருந்தே ஆகணுமா? ஏன் தொடர்பு இல்லாமல் கூட இருக்கலாம்ல? இது மாதிரிலாம் கேட்கலாம். அதுக்குண்டான பதில் தான் வந்து விரிவாக பார்க்க போகிறோம். இந்த கிளாஸ் பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சுங்க, இது ஒரு மீன் பிடிக்கல் கிளாஸ்ன்னு வச்சுங்க. மீன் கொடுக்குற கிளாஸ் இல்லை, மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்குற கிளாஸ். நாம் வந்து எதிர்பார்க்கறதே நம்முடைய சகோதரர்களுக்கு அதுதான். நான் வந்து ஒரு ஆசிரியர், நீங்களாம் மாணவர்னு நான் சொல்ல மாட்டேன். நான் வந்து ஒரு லீடர், நீங்களாம் என்னுடைய ஃபாலோயர்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு அல்லாஹ் இந்த சில விஷயங்களை வந்து கற்றுக் கொடுத்துருக்கான். அதை வந்து நான் வந்து இவர் மூலமாக நம்ம கற்றுக்கிட்டோம். அதை ஏன் நம்ம மென்ஷன் பண்ணுறோன்னா, அவருடைய அடிமைன்லாம் கிடையாது. அவர் சொல்கிற விஷயங்கள் நமக்கு மாற்று கருத்து இருக்குது. இம்ரான் ஹுசைன் நாளைக்கு வந்து நபின்னு சொன்னால் இவன் பையத் செஞ்சிருவான், செய்ய மாட்டோம். அந்த அளவுக்குலாம் முட்டாளாக எல்லாரும் எஸ்டிமேட் போடாதீங்க. யாரையுமே எஸ்டிமேட்டாக, இதுதான் விஷயமே. அண்டர் எஸ்டிமேட் பண்ணி அண்டர் எஸ்டிமேட் பண்ணி தான் போயிடுறது. இப்போது காதியானிகள் வந்து ஆரம்பத்தில் வந்து குரான் ஹதீஸ் தான் பேசுனாங்க, கடைசியாக வந்து இப்படி தான் போனாங்க அப்படின்னா, அப்போ குரான் ஹதீஸ் பேசுகிறவங்க எல்லாரும் காதியானியாக போவாங்கன்னு தான் சொல்லணும், அதானே சொல்லணும். அப்போ நீ குரான் ஹதீஸ்லாம் யாரெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் யாருன்னு, எல்லோரும் காதியானி. ஆமாம், எல்லோரும் உன்ன மாதிரி தான், எல்லாம் புகாரின்னா முஸ்லீமுன்னா. இத்தனைக்கு அவன் சுன்னி பிரிவை சார்ந்தவன், ஷியாக்களை வழிகட்ட வருங்கிறோம். ஆனால் அவன் ஷியாவை சார்ந்தவன் கிடையாது. அப்போது சுன்னி பிரிவை சார்ந்தவன் தான் அவன். நாம் எந்த புகாரி சொன்னோமோ அந்த புகாரி அந்த முஸ்லீம் தான் அவனும் வந்து காமிச்சிட்டு இருந்தான். தாவில் தவறாக கொடுத்தோம். அப்போ இங்கே சத்தியத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தரும் வந்து முன்னாடியே அறியறதுக்கு ஆசைப்படுறாங்க, உழைக்காமலே சத்தியம் அறியறதுக்கு ஆசைப்படுறாங்க. இதுதான் உண்மை. பாடுபடுறதுக்கு தயார் இல்லை. ஒன்றுக்கு நாலு புக்கெல்லாம் பார்க்க மாட்டோம், ஒன்றுக்கு நாலு கருத்தெல்லாம் ஆய்வு செய்ய மாட்டோம். எங்களுக்கு வந்து ஒரே ஒரு ஆளை காட்டுங்க, அவங்கள நாங்கள் பிடிச்சிக்கணும், நேர் வழி எங்களுக்கு கூட்டி போயிட்டே இருக்கணும். ஒரு மன்ஹஜ் காட்டுங்க, ஏதோ ஒரு மன்ஹஜ், அது நல்லா இனிக்கும். அதாவது மன்ஹஜ் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு இது இருக்கும். நாங்கள் இவங்களுடைய வழியில் போகிறோம், அவங்களோட வழியில் போகிறோம் அப்படின்னு அதையாவது செக் பண்ணோம்னா தெரிஞ்சிடும் உண்மையிலே வந்து அந்த சலஃபுடைய மன்ஹஜுங்கிறது என்ன. சலஃபுடைய மன்ஹஜ் யாராவது வந்து நிராகரிக்க முடியுமா? இங்கே வந்து நம்ம கர்பலா பயானை வந்து தொடராக பார்த்தாங்கன்னா தெரியும், இங்கே ஒவ்வொரு சஹாபாவும் வந்து எவ்வளோ முக்கியமானவங்க, அவங்களுடைய தியாகங்கள் வந்து எவ்வளோ இதாக இருந்தது, அவங்கள மதிக்கணும். அவங்கள மதிக்கணும்னு நம்ம முஸ்லீம்களே கிடையாதுன்னு தான் சொல்கிறோம். அன்சாரிகளை நேசிப்பது ஈமானில் ஒரு பங்கு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள நேசிக்கிறது ஈமானில் ஒரு பங்கு. யாருக்கு ஈமான் இருக்கோ அவன் எப்படி சலஃபுகளுடைய மன்ஹஜை வந்து தூக்கி போடுவான்?
அல்லாஹ் சொல்றான்ல, மண்டை குழம்பி போனவனை தவிர வேற யாரும் இப்ராஹிமுடைய வழிமுறையை பின்பற்றாமல் இருக்க மாட்டான் அப்படின்னு. அது மாதிரி கிறுக்கந்தான் வந்து சலஃபுகளை வந்து பின்பற்றக்கூடாதுன்னு சொல்லுவான். ஆனால் சலஃபுகளுடைய வழிமுறை எதுங்கிறது தான் இங்கே பஞ்சாயத்து. சலஃபுகளை தான் நாங்களும் பின்பற்ற சொல்கிறோம், இம்ரான் ஹுசேனும் அதுதான் பின்பற்ற சொல்கிறார். சலஃபுகளை பின்பற்றுவது என்ன என்ன அதில் ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது, அதுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் தான் இது. இப்போ விஷயம் என்னன்னா, இந்த வரலாற்றுடைய ஆரம்பமும் வரலாற்றுடைய முடிவும், வரலாற்றின் மனித குல வரலாற்றின் தொடக்கமும் மனித குல வரலாற்றின் முடிவும் தொடர்புள்ளது. ஒன்றோடு ஒன்று தொடர்புக்கு இதை பற்றி குர்ஆன் சொல்லுது. வரலாற்றிலிருந்து நல்லவர்களும் வாழ்ந்திருப்பாங்க, கெட்டவங்களும் வாழ்ந்திருப்பாங்க. இப்போ வரலாற்றில் நல்லவங்களும் வாழ்ந்திருப்பாங்க, கெட்டவங்களும் வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் அல்லாஹ் என்ன பண்ணுறான், ரெண்டு பேரையுமே நமக்கு காமிச்சிட்டே வரான். வரலாற்றில் இருக்கிற நல்லவர்களையும் பாருங்க, இவங்க எப்படி வாழ்ந்தாங்க, இவங்க எப்படி யோசிச்சாங்க, இவங்க எப்படி நடந்தாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் காமிச்சிட்டே வரான். வரலாற்றில் கெட்டவர்களுடைய ஒரு லிஸ்ட்டும் போட்டு இவங்க எப்படி வாழ்ந்தாங்க, இவங்க என்ன பண்ணாங்க காமிச்சிட்டே வரான். அப்போ இது ரெண்டுமே நமக்கு எதுக்கு சொல்கிறான் அப்படின்னா படிப்பினைக்காகத்தான். ஏன் அந்த கெட்டவங்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னா, ரெண்டாவது அத்தியாயத்தில் 18வது வசனத்தில் அல்லாஹ் நமக்கு புரிய வைக்கிறான். இந்த வரலாறு எல்லாம் ஏன், இந்த பழைய கதைகள் ஏன் நமக்கு இப்போ சொல்லணும். ஆதம் நபி இப்லீஸுடைய சம்பவம் எத்தனை இடத்துல இருக்கு? 7 இடத்துல இருக்கு. சரி, முடிஞ்சு போன கதை, நாம மறுபடியும் அந்த எக்ஸாமுக்கு போக போறோமா? அப்போ எதுக்காகவோ அல்லாஹ் சொல்லணும்ல. ஸோ அது எல்லாமே நமக்கு படிப்பினைங்கிறதுக்காக தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ அல்லாஹ் ரெண்டாவது அத்தியாயத்தில் 118 சொல்றான், இன்னும் அறியாதவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் ஏன் நம்மிடம் பேசவில்லை, மேலும் நமக்கு ஏன் அத்தாட்சிகள் எதுவும் வரவில்லை என்று. அவர்களுக்கு முன்னிருந்தவர்களும் இவர்கள் கூறுவதைப் போலவேதான் அவர்களும் கூறினார்கள். இந்த முன்னாடி இருக்கிறவங்களும் இதே மாதிரி தான் பேசுனாங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் மெசேஜ் சொல்றான். இவர்களின் இதயங்கள் அவர்களுடைய இதயங்களை போன்றவையே தான் அல்லாஹ் சொல்றான். இந்த உள்ளங்கள் இருக்குல்ல, மனித மனம், இவன் என்னதான் இவன் வந்து காலத்துக்கு காலம் அப்டேட் ஆனாலும் சிந்தனை அப்டேட்டு ஆகாது. புரியுங்களா? அந்த காலத்துல ஒருத்தன் தப்பானவன் எந்த ரூட்ல ஸ்டிங் பண்ணணும். ஆதமுடைய 2 மகன்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஒருத்தன் தனக்கு எதிராக பிரச்சனை பண்றான், அதாவது தன்னை விட அவனை வந்து அல்லாஹ் வந்து அங்கீகரிச்சிட்டான். அதாவது ஆதம் நபியுடைய ஒரு மகனுடைய குர்பானி ஏற்கப்பட்டுச்சு, இன்னொரு மகனுடைய குர்பானி ஏற்கப்படலை. ஆனால் இவனுக்கு சிந்தனை என்ன வந்துச்சு, என்னுடைய குர்பானியை சரி பண்ணணும்னு அவன் நினைச்சானா? பண்ணல. இவனை வழியிலிருந்து நவுத்திட்டா நாம ஜெயிச்சிடலாம்னு நினைச்சான். இன்னைக்கு இந்த சிந்தனை எல்லார்ட்டையும் இருக்கா இல்லையா? கொலை பண்ற ஒவ்வொருத்தன்ட்டையும் அவன் என்ன நினைக்கிறான், தன்னுடைய காம்படிட்டரை இல்லாம பண்ணா நாம ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறான். அப்ப இந்த குறுக்கு புத்தி வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கு. அல்லாஹ் சொல்ற இந்த ரெண்டாவது அத்தியாயத்துல 118வது வசனம், அவர்களுடைய உள்ளங்கள் அவர்களுக்கு முன் இருந்தவர்களை போன்றதான் இருக்கு அப்படின்னு தானே சொல்றான். அப்ப இன்னொரு இடத்துல சொல்றான், இவர்களுக்கு முன் சென்றோரின் முடிவு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கவனிக்கவில்லையா? முன்னாடி வாழ்ந்தாங்களா அவங்களாம் எப்படி அழிஞ்சு போனாங்க நீங்க பார்க்க மாட்டீங்களா? அப்ப அதெல்லாம் ஏன் சொல்றான்? அவர்களின் வரலாற்றில் அறிவுடையோருக்கு படிப்பினை இருக்குது, அவர்கள் சிந்திப்பதற்காக இவ்வரலாறுகளை கூறுவீராக. 7வது அத்தியாயத்துல 176, 12 109, 12 111. இப்போ இந்த 3 வசனங்கள்ல இருந்து அல்லாஹ் நமக்கு என்ன சொல்றான், இது சொல்றான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வரலாற்றோட தொடர்பு படுத்திக்கிட்டே தான் இருந்தாங்க. அதுக்கு சில உதாரணங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தோம். இன்னைக்கு ஒரு சில உதாரணங்கள் சொல்றோம். யூசுப் நபியுடைய தோழியர் போன்றவர்கள் நீங்கள் அப்படின்னு சொல்லி யாரை சொல்றாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க. என் பேச்சு நீங்க கேட்கலன்னு தானே ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கலாம். அப்ப யூசுப் நபியுடைய தோழியரோட ஏன் மெர்ஜ் பண்றாங்க? அதுக்கு பின்னாடி யோசிக்கணும், அவங்க என்ன பண்ணாங்க, சிந்திக்க வைக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது பார்த்தீங்கன்னா புகாரியில் 7303வது ஹதீஸில், அதே மாதிரி 4823வது ஹதீஸில் புகாரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறைவா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்து பஞ்சம் நிறைந்த 7 ஆண்டுகளைப் போல் இவர்களுக்கும் 7 ஆண்டுகளை கொடுத்து எனக்கு உதவியாக அப்படிங்கிறாங்க. குறைஷிகளுக்காக எதிராக வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை செய்கிறாங்க. அது ஒரு வந்தது கட்டம். அப்போ இங்கே எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி தான் பொறுத்துறாங்க. அலி ரலியல்லாஹு வந்து இந்த அம்ரு பின் அப்துல் வத்த கொலை பண்ணுறாருல, இந்த அகல் போரில் வந்து இந்த தாண்டி ஒருத்தன் வரான்ல, அவனை வந்து கொலை பண்ணும்போது ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, இது வந்து ஜாலூத்தை வந்து தாவூத்து கொன்னதுக்கு சமம் அப்படிங்கிறாங்க. அப்படியே தபூக் போரில் வந்து ஒரு நீரோடை வருது. அப்போ வந்து இந்த தலாயிலுன்னு பைஹக்கில் அந்த ஹதீஸ் வரும், அந்த நீரோடை ஒன்று வரும், அது ஜாலூத்துடைய படையினருக்கு வந்து அந்த நீரோடைக்கு சமம் அப்படிங்கிறாங்க. அப்போ சொல்லும்போது சொல்லுவாங்க, அந்த தாலூத்துடைய படை இருக்குல்ல, இந்த நீரோடையிலேருந்து குடிக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அல்லாஹ் வந்து அவங்களுக்கு தடை வச்சிருப்பான், ஒரு கையளவு கொடுக்கலான்ட்டு. ஆனால் நபிஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் குடிக்கவே கூடாதும்பாங்க. அப்போ அதே தான் வந்து பொருத்துவாங்க வரலாற்றோட. அதே வந்து புகாரியில் 3959 ஹதீஸில் பார்த்தீங்கன்னா, அந்த பத்ரில் கலந்து கொண்டவர்களுடைய எண்ணிக்கை வந்து தாலூத்துடைய படையினருடைய எண்ணிக்கையும் சமமாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நபிசுல்லாஸ்லாம் நமக்கு அங்கங்கே வந்து உணர்த்திக்கிட்டே இருந்தாங்க. நீங்கள் வந்து உங்களை வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் வந்து இப்படி தான் பொருத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து தனி மனிதர்களுக்கு மட்டும் நபிசுல்லாஸ்லாம் சொல்லலை, மொத்தமாக ஒரு ஹதீஸ் இருக்குது. அந்த ஹதீஸ் வந்து கிட்டத்தட்ட பல அறிவிப்பாளர் தொடர் வழியாகவும் பல கிதாபுகள் மூலமாகவும் வந்திருக்கு. சரியான கிதாபுகள்லேயே புகாரி முஸ்லீமில் கூட இருக்கிற ஹதீஸ். அது விரிவாக கூடுதல் தகவலோட முன்னாடி முன்னாடி நிறைய கிதாபுகள் அந்த துர்க்கு நிறைய கிடைக்கும். முஸ்லீம்ல 5184வது ஹதீஸ், புகாரியில் 3456வது ஹதீஸ். பனி இஸ்ராயல்களை பற்றி நபிஸ்லாம் சொல்றாங்க, ஒரு சமுதாயத்தையே காமிச்சு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? நீங்கள் பனி இஸ்ராயல் உங்களுக்கு முன் இருந்தவர்களின் வழிமுறையை பின்பற்றுவீர்கள். எந்த அளவுக்கு என்றால் ஜானுக்கு ஜான் முழத்துக்கு முழம். அவர்களில் ஒருவர் ஒரு உடும்பின் பொந்துக்குள் நுழைந்திருந்தால் கூட நீங்களும் நுழைவீர்கள் என்று Allahvin தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
Allahvin தூதரை யூதர்களையும் கிறிஸ்தவர்களையுமே பின்பற்றுவோம் அப்படின்னு சஹாபாக்கள் கேட்குறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, வேறு யாரை நான் சொல்கிறேன் அப்படிங்கிறேன். அப்போ இதில் விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சமுதாயத்துடைய வரலாறுலேயே நமக்கு படிப்பினை இருக்குது. இப்போ அதனால தான் நாம் பேசுகிற பயான்கள்லாம் அடிக்கடி நீங்கள் பார்க்கலாம், பனி இஸ்ராயல்களோட தொடர்பு இழுத்துட்டே இருக்கும். பனி இஸ்ராயல்கள் இப்படி பண்ணாங்க, நாம் இப்படி பண்ணிடக்கூடாது, பனி இஸ்ராயல்கள் இப்படி ஏன் நடந்துச்சுன்னா, ஏன்னா நம்ம வாழ்க்கை வரலாறு தான் அது. நாளைக்கு நான் என்ன பண்ணுவேங்கிறது பனி இஸ்ராயல்களுடைய வாழ்க்கை வரலாறு மூலமாக எல்லாம் வந்து முன்னாடியே சொல்லிட்டான். இப்போ அதே தான் வந்து இங்கே சொல்லிட்டு வர்றான். இப்போ இதுல இன்னொரு முன்னுதாரணமும் பாருங்க. இது வந்து அமெரிக்காவுடைய $1 1 ரூபா நோட்டு, $1 நோட்டு அமெரிக்காவுடையது. அப்போ இப்போ இன்னைக்கு இந்தியா ரூபாவுடைய ஒரு ரூபா 50 ரூபா நோட்டு, 100 ரூபா நோட்டு இருக்குது. இதில் என்ன போட்டிருக்கோம்? காந்தியோடைய படம் போட்டிருக்கோம். அப்போ அந்த ராட்டனம் இருக்கும். அதெல்லாம் வந்து எல்லாத்துக்குமே சிம்பிளுக்கு வந்து ஒரு மீனிங் இருக்குல்ல, சும்மா கிடையாது எந்த ஒரு சிம்பிளும். இப்போ இவங்க என்ன பயன்படுத்துகிறாங்க? பிரமிடு பயன்படுத்துகிறாங்க. பிரமிடுக்கு மேலே ஒரு இடைவெளி இருக்குது. அந்த பிரமிடு தொடர்ச்சியாக இல்லை, பிரமிடு இருக்குது, நடுவில் ஒரு கட்டு இருக்கு. மேல் பகுதி விலகி நிற்குது, மேலே இருக்கிற அந்த பகுதி விலகி நிற்குது. அந்த விலகி நிற்கிற அந்த பகுதி ஒரு கண் இருக்கு. பிரமிடுக்கும் அமெரிக்காவுக்கும் என்ன சம்பந்தம்? ஏதாவது சம்பந்தம் இருக்குமா? ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கா? எகிப்துல இருக்கிற பிரமிடுக்கும் அமெரிக்கால இருக்கிற வெள்ளையர்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா? தொடர்பு இல்லாம இவன் போட்டிருப்பானா? ஒரு விசிட்டிங் கார்டு கிராஃபிக் டிசைன் பண்றவங்களுக்கு தெரியும், ஒரு கோடு கூட சும்மா போட மாட்டாங்க. அது ஹைலைட்டா தெரியணுங்கிறதுக்காக அந்த கோடு இப்படி போடுதுங்கம்மா. ஃபோன் நம்பரு இப்படி போட்டிருப்பான், ஃபோனுக்கு பதிலாக அந்த செல்ஃபோனுடைய சிம்பிள் போட்டிருப்பான் விசிட்டிங் கார்டில். ஏன் அப்படின்னா அது செல்ஃபோன் நம்பரு அப்படிங்கிறது. அது இப்போ அந்த காலத்தில் பிபினா பிபி போடுவான், ஏன்னா பக்கத்துக்கு வீட்டு நம்பருன்னு. ஒரு விசிட்டிங் கார்டே சாதாரணமாக டிசைன் பண்ண மாட்டோம். அப்போ இவ ரூபா நோட்டில் வந்து இவன் கொண்டு வரான். அப்போ இதன் மூலமாக அவன் என்ன சொல்கிறான்? மெசேஜே இருக்காது, இதுக்கு பின்னாடி ஒன்றுமே இருக்காது. சிந்திக்கவே மாட்டோமா நம்ம முஸ்லீம் சமுதாயம்? சிந்திக்கவே மாட்டோமா? இந்த பிரமிடு பற்றி குரான்ல திரும்ப திரும்ப எத்தனை இடத்துல இருக்கு. இந்த பிரமிடு கட்டினவனை பற்றி தானே குரான்ல எவ்வளோ இடத்துல இருக்கு. அப்போ அவனோட நமக்கு தொடர்பு இருக்கா இல்லையா? அப்போ கடைசி காலகட்டம் ஒரு ஃபிரௌனியத்தான ஒரு ஆட்சி வரும், அவன் ஃபிரௌனுடைய ஐடியாலஜியை பின்பற்றுவாங்க அப்படிங்கிறது தான் மேட்ரு. இங்க வந்து மெசேஜ். அப்போ இவன் டிக்ளேர் பண்றான், எங்களுடைய ரோல் மாடல் ஃபிரௌனு, எங்களுடைய ரோல் மாடல் யாரு? ஃபிரௌன். அப்போ ஃபிரௌன் என்ன பண்ணா நீங்க குரான்ல எடுத்து பாருங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நவீன உலகம் இருக்குல்ல, இந்த கோட்டு சூட்டு போட்ட ஃபிரௌன்கள் இன்னைக்கு பார்க்கல நீங்க. அதை நம்ம பொறுத்துனா என்ன சொல்றாங்க, இவங்க போய் ஃபிரௌன் பாருங்க 3000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவன், அவனை போய் இந்த காலத்துல இப்படி பொருத்துறாங்க, அந்த காலத்துல அப்படி பொருத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சும்மா வந்து எதுவுமே நடக்கிறது இல்லை உலகத்தை. என்ன விஷயம்னா, நம்ம உலகத்தை இந்த கண் கொண்டு நம்ம பார்க்கறதே இல்லை. ஏன்னா நாம ஒரு சின்ன குறுகிய வட்டத்தில் போயிட்டுருக்கோம். என் கடை, என் தொழில், என் வாழ்க்கை, எனக்கு நான் நல்லா இருந்தால் போதும், வேற எவனோ எப்படியோ போட்டோம், அதை பற்றி உலகத்தில் இருக்கிற எந்த பிரச்சனையாவது நம்ம சிந்திச்சு விட தேடி இருந்தோம்னு வச்சுங்களேன், அப்போ தெரியும் இதெல்லாம் எவ்வளோ வெயிட் அப்படிங்கிறது. அப்போ இங்கே சமுதாயத்தை பற்றியும் நபிசுல்லாம் சொல்கிறாங்க, சமுதாயம் கூட ஒரே மாதிரி தான் சிந்திக்கும், ஒரே மாதிரி தான் செயல்படும், ரியாக்ஷன் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ உங்களுடைய சமுதாயத்திலையும் அதே தான் இருக்கும். அங்கே என்னென்ன இருந்துச்சு அது எல்லாமே இங்கே இருக்கும். அவன் வேதத்தை மாற்றினானா, டைரக்டாக எழுத்தே நீக்கிட்டானா, இங்கே எழுத்து மாற்ற முடியுமா? அப்போ ரசூலா சொன்னது எப்படி நடக்கும்? மீனிங் மாற்றுவான், அதான் நடக்கும். எழுத்துக்கள் அதே இருக்குங்க, குர்ஆனுடைய எழுத்துக்கள் அதே இருக்கும், மீனிங் மாற்றி விட்டுருவோம். லா இலாஹ இல்லல்லாஹ் அதே இருக்கும், லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு உண்டான மீனிங் மாற்றி விட்டுருவோம். அப்போ அந்த வேலைகள், அந்த வேதம் அல்லாதது வேதத்தை நீங்கள் உணர்வது போல் நாவுகளை சுழட்டுவாங்கன்னு அதுங்க பனி இஸ்ராயல்கள் மேலே ரெண்டாவது அத்தியாயத்தில் எடுங்க, 40வது வசனத்திலிருந்து 120 வரைக்கும் ஒரு பெரிய குற்ற எஃப்ஐஆர் ஒன்று தாக்கல் பண்ணியிருப்பான் அல்லாஹ். பனி இஸ்ராயல்களை பற்றி ஒரு முதல் குற்ற பத்திரிகை ஃபர்ஸ்ட் அந்த ஒரு எஃப்ஐஆர் தாக்கல் பண்ணியிருப்பான். இதை பண்ணீங்க, இதை பண்ணீங்க, இதை பண்ணீங்க, அதான் இருக்கும் தெரியுமில்ல, குர்ஆனில் எடுத்து பாருங்கன்னா அதான் இருக்கும். இதை பண்ணீங்க, இதை பண்ணீங்க, ஏன் அதை சொல்கிறான்? அவங்க இதை பண்ணாங்க, நீ இதை பண்ணாத, அவங்க இதை பண்ணாங்க, நீ இதை பண்ணாத, அவங்க இதை பண்ணாங்க, நீ இதை பண்ணாத, அதான் மேட்ரு. அப்போ இது மாதிரி படிப்பினைக்காக நம்ம வரலாற்றை பொறுத்துறோம். நம்ம வந்து ஒரு த்ரில்லிங்குக்காகவும் அப்படியே மக்களை ஆச்சரியப்படுத்தி வந்து அப்படியே அவங்கள வந்து நம்முடைய இதில் ஈர்க்கிறதுக்காகவும் கூட்டம் சேர்க்கிறதுக்காகவும் கிடையாது. அது நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும், நெருங்கத்தில் இருக்கிற சகோதரர்களுக்கு தெரியும் நமக்கு உலகியல் ரீதியாக இதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது. அப்போ இன்னைக்கு சப்ஜெக்ட்டுக்கு இன்ஷால்லா தொடங்குவோம். இது பற்றி முதல் வசனம், இன்னைக்கு இந்த டாபிக்ல முதல் வசனம், இந்த வரலாற்றுடைய ஆரம்பம் முடிவுக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற பேசுகிற முதல் வசனம். இது எல்லா ஆய்வுமே இம்ரான் ஹுசைனுடையது தான். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப வெயிட்டான விஷயங்கள், இதை வந்து யோசிக்கிற அளவுக்கு நமக்கு தகுதியோ அருகதையோ கிடையாது. அது வந்து அதெல்லாம் இல்முல ரொம்ப மேம்பட்ட மக்கள், அதுக்குன்னு அந்த ஆய்வு அப்படியே நம்ம வந்து கண்ணை மூடிட்டு நம்ம வந்து ஏற்றுக்கலாம். இதை வந்து நாமளும் பார்க்குறோம், கரெக்டாக இருக்குது, அதை பொருத்தி பார்க்குறோம், நீங்களும் பாருங்கன்னு தான் சொல்கிறோம், இதை அப்படியே ஏற்றுங்கன்னு சொல்லலை. அப்படியே நான் சொன்ன உடனே இன்னிலிருந்து நீங்களாம் பிரச்சார பீரங்கியாக மாறி இது மாதிரி ஒரு கருத்து சொல்லப்பட்டுருச்சுன்னு போயிடாதீங்க. அவங்கவுங்க யோசிச்சு பாருங்க, சொல்கிறது சரியாப்பட்டதா உள்வாங்கி அது நீங்கள் தான் ஜட்ஜ் பண்ணணும். உங்களுடைய இந்த கருத்து பொறுத்த நீங்கள் தான் ஜட்ஜ் பண்ணணும். 57வது அத்தியாயத்தில் 3வது வசனம் சூரத்துல் ஹதீதுல, ஹுவல் அவ்வலு வல் ஆகிரு வல் ஜாஹிரு வல் பாத்தினு வஹுவ பிகுல்லி ஷையின் அலீம். எல்லாம் என்ன சொல்றான்? ஹுவல் அவ்வலு, அவனே முதலானவன், அவனே ஆரம்பத்திலிருந்து இருக்கிறவன். ஹுவல் வல் ஆகிரு, அவனே இறுதியிலும் இருக்கிறான், முடிவும் அவனே, அதாவது தொடக்கமும் அவனே முடிவும் அவனேங்கிறான். வஸ் ஜாஹிரு வல் பாத்தினு, வெளிப்படையானவனும் அவனே அந்தரங்கமானவனும் அவனே. வஹுவ பிகுல்லி ஷையின் அலீம், இப்போ இதில் அல்லாஹ்வுடைய இல்மு சம்பந்தப்பட்ட அந்த சிஃபத்தை பற்றி அல்லாஹ் இங்கே பேசுகிறான். ஆரம்பத்தில் அல்லாஹ் உயிரோடு இருக்கிறதை பற்றி இந்த வசனம் பேசல, அதுவும் அடங்கும். அல்லாஹ் ஆரம்பத்தில் உயிரோடு இருக்கான், கடைசியா அவனும் இருப்பான், இது பேசல. இங்க அல்லாஹ் என்ன பேசுறான் அப்படின்னா இல்மு பத்தி பேசுறான். ஆரம்பத்துடைய இல்மும் எனக்கு இருக்கு அல்லாஹ் சொல்றான். இது அதான் தெரியுமில்ல, குர்ஆனுடைய பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய பெயர்கள் எங்கெல்லாம் இருக்கோ கடைசியா முடியும். அல்லாஹு ஹபீருன் அப்படின்னு வரும், அல்லாஹு சமீயுல் அலீம்னு இருக்கும். அந்த வசனத்துக்கு முன்னாடி போன அந்த கருத்தை மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பேருடைய ரிலேட்டடாக இருக்கும். கேட்கறத பற்றி ஏதாவது இருக்கும், பேசுறதை பற்றி இருக்கும். ஸோ அது மாதிரி இது இல்மு சம்பந்தப்பட்ட டாபிக் தான் இந்த வசனம் பேசுது. அல்லாஹ் சொல்றான், உவல் அவ்வலு வல் ஆகிரு, ஆரம்பத்துடைய இல்மும் எனக்கு இருக்கு, முடிவுடைய இல்மும் எனக்கு இருக்கு. வஸ் ஜாஹிரோ, வெளிப்படையான விஷயங்களுடைய இல்மும் எனக்கு இருக்கு. வல் பாத்தினு, அந்தரங்கமான விஷயம் இருக்கக்கூடிய இல்மும் எனக்கு இருக்குங்கிறான். ஸோ நாலு வகையான இல்மு நமக்கு தேவைங்கிறத அல்லாஹ் சொல்றான். இதை வச்சு அவர் சொல்றாரு. ஆரம்ப வரலாற்றுடைய ஆரம்பம் பற்றிய முடிவு உங்களுக்கு தெரியணும், உங்களுடைய அந்த இல்மு இருக்கணும். முடிவை பற்றிய இல்மும் உங்களுக்கு இருக்கணும். வெளிப்படையான விஷயங்கள் நடக்குது இல்ல, அதை பற்றி உங்களுக்கு இல்மு இருக்கணும். அதோடைய உள்காரணங்கள் உட்கருத்துக்கள் புரிஞ்சக்கூடிய அந்த இல்மும் உங்களுக்கு இருக்கணும். ஸோ நாலு வகையான இல்மு உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிற இந்த இல்மு சம்பந்தப்பட்ட இது பெரிய பெரிய ஆய்வுகள்லாம் பண்ணியிருக்காங்க. வெள்ளைக்காரங்கெல்லாம் கூட நிறைய பண்றாங்க இதை. அதனால தான் அவனும் தேடுறான். இந்த ஒரு சுவிட்சர்லாண்டில் கூட ஒரு விஷயம் பண்ணான் தெரியுமா, இந்த பெருவெடிப்பு கொள்கை ஒன்று நிகழ்த்தி பார்த்தான் தெரியுமா, அது எப்படி நடந்தது அப்படின்ட்டு. உலகம் வந்து பிக் பேங் தியரி வந்து தெரியுமா தெரியாதா? சுவிட்சர்லாண்டில் 2013 இந்த மாதிரி டைமில் ரொம்ப பாப்புலராக இருந்ததுன்னு நினைக்கிறேன். டாவின்சி கோடு செகண்ட் பார்ட் வந்ததில்ல, அதில் கூட அந்த ரிசர்ச்சை தான் காமிச்சிட்டு இருப்பாங்க. அதில் வந்து சொல்லுவாங்க. அப்போ அவனும் தேடிட்டு தான் இருக்கான், உலகம் எப்படி உருவாச்சு, அடுத்தது எங்கே போவோம், அவனும் முழிச்சிட்டு தான் இருக்கான். இது எல்லாருமே செஞ்சுட்டு இருக்கிற ஆய்வு. இதுக்கு பேர் என்ன அப்படின்னா எபிஸ்டமாலஜி அப்படின்ட்டு. எபிஸ்டமாலஜி அப்படிங்கிறது இந்த இது விக்கிபீடியாவில் அடிச்சு பாருங்க. இது அந்த காலத்திலிருந்தே மண்டையை பிச்சுட்டு இருக்கிறாங்க இந்த சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும். ஸோ இங்கே விஷயம் என்ன அப்படின்னா வரலாற்றுடைய ஆரம்பமும் தொடர்பும் இருக்கு. இந்த வெள்ளைக்காரர்கள் பல இடங்கள்ல அது பொருத்திட்டு தான் இருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்கணும். வெளிப்படைக்கும் ஒரு காரணம் இருக்கு. இன்னைக்கு உலகத்துல வெளிப்படையா ஒரு நியூஸ் பேப்பர்ல ஒரு செய்தி வருது, அதோடைய உள்ளர்த்தமும் நம்ம ஊடுருவி பார்க்கணுங்கிறது இங்க மெசேஜ். வெளிப்படையா சொல்றாங்கல்ல, குடும்ப கட்டுப்பாடு பண்ணா வறுமை நீங்கிரும் அப்படிங்கிறான். உண்மையா அது? உண்மையா அது கிடையாது. அப்ப அதுக்கு உள்ளர்த்தம் என்ன, அது ஏன் அப்படி பேசுறாங்க? அப்ப மக்கள் எதை நம்புறாங்க? இன்னைக்கு பெரும்பான்மையான மக்கள் என்ன நினைக்கும், ஆமாங்க உண்மைதாங்க, இப்போ என் வீட்டில் ரெண்டு குழந்தைங்க, நான் 2 ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறேன், நாளாகி போச்சுன்னா இப்போ ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல இல்லைங்கிறான். ஆனால் விஷயம் என்னன்னா, இவனை இந்த நிலைமைக்கு வச்சிருக்கிறது வேற சிஸ்டம். அதை பொய்யா சொல்றதுக்காக, இவனை இப்படி முட்டாளாக்குறதுக்காக சொல்லப்பட்ட ஒரு ஆர்கியூமெண்ட். இவன் மேலோட்டமா சிந்திச்சு பார்த்துட்டு ஆமால்ல அப்படின்னு உக்காந்தானா முடிஞ்சு போச்சு. இப்படிதான் நம்ம அடிமை ஆயிடுறது. அப்ப வரலாற்றோட தொடர்பு படுத்தி பார்க்கிற அந்த வேலையை வந்து நாம இல்ல, காஃபிர்களும் செய்யறாங்க, வெள்ளக்காரர்களும் செய்யறாங்க. இந்த ஆலன்பின்னு சொல்லிட்டு ஒருத்தன், அவன் வந்து ஜெருசலம் வந்து கைப்பற்றணும். அவன் தான் ஒரு பிரிட்டிஷுடைய ஒரு இராணுவ ஜெனரல். அவன் தெரியுமில்ல, நீங்க கூட இவன் கூட நீங்க இந்த சலாவுதீன் அய்யூபியுடைய கபூர்ல போய் நின்று வெளியே வா அப்படிங்கிறான். ஏன் கூப்பிடுறான்? போர் நடக்கிறது இந்த காலகட்டத்தில், சண்டைக்கு வந்தது உஸ்மானிய கிலாஃபத்து. உஸ்மானிய கிலாஃபத்துக்கும் சலாவுதீன் அய்யூபிக்கும் தொடர்பே கிடையாது. இவன் வாழ்றது 1919இல், அவர் வாழ்ந்தது 1900 சில்லறையில், ஆயிரத்தி முதல் நூற்றாண்டில், 800 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஆளுடைய கபூரில் போய் காலை வச்சுக்கிட்டு வெளியே வா சண்டை போடலாம் அப்படிங்கிறான். எதுக்கு கூப்பிடுறான்? சொல்லிட்டு சொல்கிறான், பாத்தியா கையில் எடுத்துட்டோம். இப்போ என்ன லிங்க் இருக்கு? அப்போ நாம கேட்டால் என்னங்கிறோம், நீங்கள் எதுக்கு அங்கெல்லாம் போறீங்க, நீங்கள் வந்து முதல்ல தௌஹீத் சரி பண்ணுங்க. தௌஹீது சரி பண்ணுறது கூட ஒரு முக்கியமான பிரச்சனை. அது தௌஹீது கூட நம்ம